வணக்கம். அணிப்புகழ் 1800 877வது புகழாகும். பிள்ளையார் குப்பமாடியனுடைய பண்ணாகும். தத்தன தன தன தனாதத்த தத்தன தன தன தனாதத்த தத்தன தன தன தனாதத்த தனதான. வெற்றிலையோடு புகையிலையோர் பாக்கு வைத்தொரு சுடுமண்ணுடனும் வாயிட்டு மிக்கதோர் எழில் தெரிய உலாவிட்டு வருமான. வெட்கமும் ஒரு நளின விகாரத்து கொற்றன புது மகளிர் செய் முகத்தில் மெத்த சுகமதனது வில் பாதிக்க உறவாடி. கற்றவை விட மனைவியாவா நட்பு கற்பதறிய பழகி சதா இச்சை கட்டுறவினில் மகன் மகளே பெற்று வாழ பெற்றுலகு வாழ. கைப்பொருள் நிதி பெறையுடல் வாடிட்டு இழைத்த ஊரின் உனது அருள் பாடு மெட்டு. கைப்பொருள் நிதி பெறையுடல் வாடிட்டு இழைத்தயர் ஊரின் உனதருள் பாமட்டு கற்பூரம் என எழுதிய சாதிக்க மறவேனே. பெற்றவர் என சொல் நாம சிவாயர்க்கு புத்திரன் முறையென தனி வேதத்தை பெற்றிடு முதலென முதல் ஞான சொல் உரையாடி பித்தன அசுர சிறை கண் வாடிட்ட நச்சுரர் உலகடைய ஊமே வைத்து பிற்பகை அவுணர் மழியவேட்ட அதிதீரா. பொற்றனமுடைய அரிதை அணைக்கு பொற்றனமுடைய மரிதெய்வானைக்கு நற்கணவ பதியனவும் வாழ்வுற்ற புட்பமணமுடன் உறவுமேயுற்ற உறவாளா. புத்தக கவியென புகழ் பாடிட்ட பத்தரின் இடர்கெட பிள்ளையார் குப்ப பொற்பதி நகர தனில் உறைவாயுற்ற பெருமாளே முருகா முன்பா ஏழைக்கும் அன்பிற்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா.